எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, 2 வருஷத்துக்கு முன்ன வந்து ஆம்பூர்ல ஒரு மேம்பாலம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாங்க. அது இன்னைக்கு தான் முடிவடைஞ்சு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இப்போ அந்த மக்களோட பயன்பாடு வந்தோடனே காலையிலிருந்து எல்லாரும் இந்த பிரிட்ஜை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுருக்காங்க. இப்போ இந்த பிரிட்ஜை பற்றி, இந்த பிரிட்ஜு வந்ததுனால ஆம்பூருக்கு சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படின்னு வச்சு சின்ன ஒரு கலந்துரையாடல் போகலான்னு சொல்லியிருக்கோம். அது நம்ம கூட கலந்துரையாடுறதுக்கு எழுத்தாளர் திரு யாழநாதி அவர்கள் இருக்காரு. அவரும் நானும் இப்போ சின்ன ஒரு கலந்துரையாடல் பண்ண போறோம். ஐயா வணக்கம். ஐயா, பிரிட்ஜு நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு.
வணக்கம்.
உங்களுடைய கருத்து நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த மேம்பாலம் என்பது புதிய தொழில்நுட்ப முறையில் கட்டப்பட்ட ஒரு மேம்பாலம். நெம்புகோல் தத்துவத்தின் அடிப்படையில் கட்டியிருக்காங்க. இந்தியாவிலே இது 2வது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல சாதகங்கள் பாதகங்கள் எல்லாமே ஆம்பூர் நகருக்கு இருக்கு. சாதகம் அப்படின்னு நாம் சொன்னோம்னா, வேகமாக கடந்து செல்லும் வாகனங்களை நம்மால பார்க்க முடியுது. மிக அருமையான ஒரு தோற்றத்தை ஆம்பூருக்கு இந்த மேம்பாலம் தந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கார்ப்பரேட் தன்மை ஆம்பூருக்கு உருவாக்கப்பட்டிருக்கு.
முதல் சாதத்தை பேசி முடிச்சிடலாம் ஐயா. இப்போ சாதகம்னாக்கா விரைவாக கடந்து செல்லக்கூடிய பாதைன்னு சொல்றீங்க. இப்போ இது வந்து 2வது பிரிட்ஜுன்னு சொல்றீங்க. இது ஆம்பூர்ல இருக்கிற மக்களுக்கு என்ன மாதிரி பயன்பாட்டுல வரும்? ஆம்பூர்ல இருக்கிற மக்கள்
ஆம்பூர் மக்கள் வந்து இதை பயன்படுத்துவது என்பது இரண்டாவது பட்சமா இருந்தாலும், ஆம்பூர் மக்களுக்கான போக்குவரத்து நெருக்கடி இல்லாம அவர்கள் இங்க வந்து நகருக்குள்ள புழங்க முடியுங்கிறதான் ஒரு முக்கியமான பயன்பாடா ஆம்பூருக்கு பார்க்கலாம். ஆனா நெடுஞ்சாலைகள் எப்பொழுதுமே உள்ளூர் மக்களுக்கு பயன்படக்கூடியனவாக அமைக்கப்படுவதில்லை. அது ரொம்ப முக்கியமா நாம் பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, இப்போ வந்து 2 வருஷம் கட்டி முடிச்சுட்டாங்க. இப்போ இந்த பணியின் போது ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, அது உங்களோட கருத்து என்ன சொல்றீங்க?
அது அந்த தொழில்நுட்ப கோளாறினால அந்த அசம்பாவிதம் நடந்து சில தொழிலாளர்கள் அடிபட்டார்கள் என்ற ஒரு செய்தி பரவியது. அதை எந்த உயிர் சேதமும் இல்லை, செய்தி பரவியது.
ஆனா எந்த ஒரு உயிர் சேதம் இல்லை.
அது பிறகு அதை சரி செஞ்சுட்டு பாலம் திறக்கப்பட்டிருக்கு.
இது வந்ததுனால ஆம்பூருடைய வியாபார வளர்ச்சி எப்படி இருக்குன்றீங்க நீங்க?
வியாபார வளர்ச்சி கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாலத்துடைய 2 முனைகள்லையும் நீங்க வந்து இதுக்கு மேல கடைகளை திறந்தாதான் வெளியூர் நுகர்வோர்களை நீங்கள் கவர முடியும். ஏன்னா வேகமாக போகக்கூடிய அந்த சூழ்நிலையில ஊருக்குள்ள வந்து ஷூ மற்றும் பெல்ட்டு
சரி, 2 முனைன்னு சொல்றீங்க இல்லையா? ஆல்ரெடி ஒரு முனை ஆம்பூர் என்ட்ரன்ஸ் உள்ள வரும்போது பாத்தீங்கன்னாக்கா
ஆமா
வணிக தொடங்கிட்டாங்க.
தொடங்கிட்டாங்க.
அந்த வியாபாரம் எப்படி இருக்குங்க ஐயா
அங்க இப்ப நல்லா போயிட்டு இருக்கு அந்த வியாபாரம்.
இப்போ?
உதாரணத்துக்கு வந்து நம்ம நிறுவனங்கள் பேரை சொல்ல முடியாது.
ஆமா,
சில நிறுவனங்கள் எல்லாம் வந்து நன்றாக தங்களுடைய வணிகத்தை பெருக்கி வச்சிருக்காங்க. ஆம்பூர்ல உள்ளூர்ல இருந்த பல ஷூ கடைகள், தோல் பொருள்கள் கடைகள் எல்லாம் வந்து அந்த இடத்து கனிகாபுரத்தை தாண்டி அவங்க போட்டுட்டாங்க.
அப்ப அவங்கனாக்கா தொழில்நுட்ப அப்பயே தொழில்நுட்ப போயிட்டாங்க.
ஆமா போயிட்டாங்க.
அப்பயே இப்ப ஆம்பூர்
இப்போ வந்து இந்த முனை, இங்க இருக்கிற முனை வந்து சாணாங்குப்பம் இவங்கெல்லாம் வந்து மீண்டும் தங்களுடைய வணிகத்தை இந்த பக்கம் தொடங்கினாங்கன்னா அந்த நெடுஞ்சாலை பயணிகள் அதை பயன்படுத்துறதுக்கு சரியாக இருக்கும்.
இறக்கத்துல சரி, அப்புறம் இன்னொரு விஷயம் ஐயா, இப்போ வந்து சமீபத்தில் சட்டசபையில் ஆம்பூருக்கு புதிய பேருந்து நிலையம் வரும்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு அமைச்சர். அப்படி வந்தால் எங்கே வரும்? நீங்கள் எதிர்பார்க்கறது எப்படி?
அப்படி வந்தால் ஆம்பூரில் வந்து இப்போ இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தையே வந்து இன்னும் விரிவாக்கம் செய்யலாம். இல்லைன்னா வந்து சான்றார்குப்பம் ஏரியா தான் பேருந்து நிலையமாக மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ பாதகம்னு சொல்லி வந்துட்டுனாக்கா, இப்போ தம்பி ஒருத்தர் காலிலேருந்து மதியம் 3 மணிலேருந்து ஏசி பஸ்ஸை வெயிட் பண்ணுகிறாரு.
ஆமாம்.
ஆனால் ஒரு ஏசி பஸ்ஸு உள்ள நுழையல. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமாம், அதுதான் இப்போ நான் பாதகங்களில் வந்து நமக்கு பெரிய பாதகம் வந்து ஒன்று வணிகம் வந்து உள்ளூர் வணிகம் வந்து பாதிக்கப்படுது. உதாரணத்துக்கு உணவு சாப்பிட்றதுக்கு வந்து ஆம்பூருக்கு நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா 2 பெரிய மாநகரங்களை இணைக்கக்கூடிய ஒரு இடமா ஆம்பூர் இருக்கு. இந்த பக்கம் சென்னை, இந்த பக்கம் பெங்களூர். இவங்க எல்லாம் டிராவலர்ஸ் வரும்போது ஆம்பூர் நகரத்திற்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரியாணி சாப்பிட்றது, ஷூ வாங்குறது.
அப்போனாக்கா நீங்கள் சொல்கிறதுனாக்கா நம்ம நிலமே வாணியம்பாடி மாதிரி ஆயிடுன்றீங்க.
ஆமாம், வாணியம்பாடி புறக்கணிக்கப்பட்டதுல
வாணியம்பாடி அவுட்டரில் பிரிட்ஜ் இல்லை, அவுட்டரில் பிரிட்ஜு போட்டதுனால எல்லாம் பைபாஸ் வழியாக போயிட்டு, அதே போல் இது பைபாஸ் ஆகிடுமா?
இது பைபாஸ் ஆகாது. என்னன்னா இப்ப பெரும்பான்மையான வேகமாக செல்லும் பேருந்துகள், ஏசி வாகனங்கள், சிட்டி டு சிட்டி போகக்கூடிய பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு, அப்புறமா வந்து தனியார் ஆம்னி பஸ்கள், இவையெல்லாம் வந்து இரவுல 12 மணி ஆனாலும் 1 மணி ஆனாலும் பேருந்து நிலையத்தில் நின்று ஆம்பூர் பயணிகளை ஏற்றிக்கிட்டு சென்னை பெங்களூருக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இப்போ அந்த வாய்ப்பு இல்லாமல் போகும்.
இல்லை, இது சும்மா பிரிட்ஜ் இல்லாத போது நம்ம திருப்பத்தூர்லேயோ வேலூர்லையோ போய் பஸ் ஏறினாக்கா ஆம்பூர் மக்களை ஏற்றுறதில்ல. ஷீட்டு ஃபுல்லானதுக்கு அப்புறம் தான் ஆம்பூர் மக்களை ஏற்றுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இன்னும் சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆம்பூருக்கு ஸ்டாப்பிங் போயிட்டாங்க போல ஒரு
இல்லை, அதுக்கு நாம் ஆம்பூர் நகர மக்களாகிய நாம் வந்து தீவிரமான ஒரு விஷயத்த அரசுக்கு வலியுறுத்த வேண்டியிருக்கு. எல்லா பேருந்துகளும் வந்து ஆம்பூர் பேருந்து நிலையத்துக்கு அந்த பேருந்து ஓயா தேட்டராண்டையே வந்து சர்வீஸ் லைனில் கட் பண்ணி பேருந்து நிலையத்துக்கு வந்து சென்றால்தான் ஆம்பூர் மக்கள் வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் இருப்பாங்க. இல்லைன்னா ஆம்பூர் மக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும். பேருந்துகளுடைய அவங்க வந்து லோக்கல் பேருந்துல மிக வேகம் குறைந்த பேருந்துகளில் போகக்கூடிய சூழ்நிலை தான் அவங்களுக்கு உருவாகும்.
அப்பனாக்கா இது வந்து மக்களுக்கு நன்மையும் இருக்கு.
ஆமாம், எந்த ஒரு திட்டமும் வந்து நன்மையும் தீமையும் பயக்கக்கூடியதாக இருக்கும். எல்லா திட்டங்களும் 100% நன்மையும் 100% தீமையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் வளர்ச்சியினுடைய குறியீடுகள். இந்த பெரிய சாலை, பெரிய மேம்பாலங்கள் எல்லாம் வந்து வேகமாக பன்னாட்டு பொருள்கள் அவர்கள் உற்பத்தி ஆகும் இடத்திலிருந்து விற்கப்படும் இடத்திற்கு செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்படுவதுதான். உள்ளூர் மக்களுக்கான எந்த நன்மையும் இதில் கிடையாது. உள்ளூர் மக்களுக்கு சில பாதிப்புகள் இருக்கு. அவங்க நிலங்களை இழந்திருப்பாங்க, வீடுகளை இழந்திருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி வந்து நாம் என்ன பேசுகிறோம் அப்படின்னா, இதுல சில நன்மைகளை இந்த மக்களுக்கு தரணும். குறிப்பாக வேகமாக செல்லக்கூடிய பேருந்துகள் ஊருக்குள்ள வந்து போகணும், பேருந்து நிலையத்தில் வரணும். அது போல வந்து வணிக நிறுவனங்கள்ல அவர்கள் வாங்குவதற்கு ஏற்ப இந்த பிரிட்ஜு கீழே இருக்கக்கூடிய இடத்த பார்க்கிங் வசதி அது மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து தங்களுடைய வாகனங்களை வந்து நிறுத்திட்டு உள்ளே போய் வணிகம் செய்து கொண்டு அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய பயணத்தை தொடர்ந்து வாய்ப்பாக இருக்கும்.
சார், இந்த பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுத்தாக்கா இந்த பார்க்கிங் உன்னோட கட்டணத்தை ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துவாங்களா இல்லை தான் போக விட்டுருவாங்க?
இல்லை, கட்டணம் இல்லாத பார்க்கிங்காக தான் அதை வந்து பண்ணணும். கட்டணம் இல்லாத இப்போ சென்னையில எல்லாம் இருக்குல்ல, இப்போ சென்னையில் பீட்டர்ஸ் ரோட்ல எல்லாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வணிக நிறுவனங்கள் இருக்குது. அந்த கடைக்கு போகிறதுக்கு மேம்பாலத்துக்கு அடியில தான் தங்களுடைய வாகனங்களை நிறுத்திட்டு போகிறாங்க.
சார், இந்த மேம்பாலம் வந்ததுனால இந்த ஒவ்வொரு தூணு கீழேயும் சிறு வியாபாரிகள் உருவாக வழிவகைப்படுமா?
இல்லை, அதுதான் இப்போ அது மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்னா இந்த பாலத்தினுடைய தோற்றம் அல்லது அது கட்டப்பட்ட அந்த தன்மை இதெல்லாம் மாறிடுமான்னு வந்து ஒருவேளை வந்து இதை கட்டினவங்க மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க வந்து அஞ்சலாம். ஏன்னா இவங்க வந்து சிறு சிறு வணிகங்களை வச்சுக்கிட்டாங்கன்னா அது வந்து அதனுடைய அழகு கெட்டும்னு நினைக்கலாம். ஏன்னா பாலங்கள் பெரும்பாலும் செடிகள் வளர்க்குறதுக்கு, ஓவியங்கள் வரைஞ்சி வைக்கிறதுக்காக பயன்படுது.
அந்த செடிகள் வளர்த்து உண்டான இடமும் தனியாக கொடுத்து சென்டரில் தனியாக கொடுத்துருக்காங்க.
தனியாக கொடுத்துருக்குறாங்க. ஆமாம்
அதுக்கு ஒரு 3 போரும் போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அதை தவிர்த்து இருக்கிற இடத்துல சிறு வியாபாரிகளுக்கு ஒரு வழிவகை கிடைக்குமா?
அது வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நெடுஞ்சாலைக்குள்ள வந்து சிறு வணிகர்களை வந்து அனுமதிக்கிறது எந்த இடத்துலையும் கிடையாது. நாமே வந்து அத்துமீறி அதை வந்து நடத்திக்கலாம். ஒரு இட்லி கடை வைக்கிறது, இல்லை ஒரு அம்மா வந்து கிழங்கு மக்காச்சோளம் விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ண முடியுமே ஒழிய பர்மனண்ட்டாக ஒரு கடையை வந்து வைக்க முடியாது.
சரியா, இப்போ வந்து நம்ம தேசிய நெடுஞ்சாலை பற்றி பேசிட்டோம். இப்போ நேற்று நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு இந்த நம்ம பக்கத்தில் இருக்கிற பெத்லகேம் பாலத்தை பற்றி அறிவிச்சிருக்காரு. நீங்க அந்த ஏரியாவுக்கு கல்லூரிக்கு வந்திருக்கீங்க, போயிருக்கீங்க. அந்த இடத்தினுடைய நீங்க பட்ட துயரத்திலிருந்து இப்போ கிடைச்ச பிரிட்ஜு வரைக்கும் உங்களோட கருத்து சொல்ல வரீங்க நீங்க?
ஆமாம், பெரும் துயரம் தான் அந்த பக்கம். அந்த பக்கத்தை இப்போ ஆம்பூரினுடைய ஒரு பாதி மக்கள் அங்கே வாழ்கிறாங்க. மழைக்காலங்களில் இங்கிருந்து அந்த பக்கம் போகிறது வந்து ஒரு பெரிய பெரிய துன்பம் அது. இந்த பக்கம் பிரிட்ஜும் நல்லா இருக்காது, அந்த பக்கம் பிரிட்ஜும் நல்லா இருக்காது. அந்த பக்கம் நடராஜபுரம் போய் தான் நாம் வர வேண்டியதாக இருந்தது. மேம்பாலம் அரசு அறிவித்தபடி கட்டப்படும் என்றால் அது அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வரமாக அது அமையும். நல்ல அந்த மக்கள் வந்து தங்களுடைய இருப்பிடத்திற்கு செல்வதற்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும் மிக சிறந்த ஒரு தன்மையை அந்த மேம்பாலம் அந்த மக்களுக்கு தரும். அதை அரசு உடனடியாக அறிவிப்போடு நிறுத்தாமல் அதை கட்டி தரணும் தான் நான்
உங்களை நேரம் ஒதுக்கி எங்களுக்காக வந்ததுக்கே மிக்க நன்றி ஐயா.
இந்த புதிய மேம்பாலத்தை தொடங்கி அந்த நாளில் அதை குறித்த கருத்துக்களை சொல்வதற்கு ஒரு பெரும் வாய்ப்பை தந்த உங்களுடைய ஊடக தோழமைக்கு என்னுடைய நன்றியை.
நன்றி.